வணக்கம் மக்களே, இன்னைக்கு 18ஆம் படி கருப்பசாமியை பற்றி பார்க்கலாம். தெய்வத்துக்கே காவலாக நிற்கிற ஒரு வீரன்னா அது நம்ம கருப்பசாமி தாங்க. அழகர் கோயிலில் பார்த்தீங்கன்னா திருமாலோட அழகான வடிவம், அவர் அணியிற நகைகள், அவரோட செல்வம், அவரோட சக்தி, இது எல்லாமே அளவற்றதுங்க. அரங்கன் சொத்து அழகர் அங்க வடிவுக்கும் காணாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பொக்கிஷத்தெல்லாம் பாதுகாக்க ஒரு சாதாரண காவலன் போதுமா? கண்டிப்பாக போதாது. அதுக்கு தாங்க அங்கே நம்ம கருப்பசாமி இருக்காரு. கோயிலுக்குள்ள ஒரு பிரம்மாண்டமான கதவு, அது எப்போவுமே பூட்டி இருக்கும். அந்த கதவு மேலே சந்தனம், குங்குமம், பன்னீர், பூக்களால் அலங்காரம், பெரிய பெரிய வீச்சருவா, இதை தாங்க மக்கள் வந்து தெய்வமாக வணங்குறாங்க. அது தாங்க நம்ம 18ஆம் படி கருப்பசாமி. கருப்பசாமியோட தோற்றத்தை வர்ணனை பண்ணி நிறைய பாட்டு இருக்குங்க. அது என்னன்னு பார்க்கலாமா? ஒரு கம்பீரமான காவல் வீரன், தலையில் உருமா, தோளில் வல்லவேட்டு, இடுப்பில் கச்சை, கையில் கத்தி, ஈட்டி, வீச்சருவா, தோளில் கட்டாரி, காலில் சல்லடம், ஒரு போர் வீரன் போல அழகரின் வாசல்ல நிற்கிறாரு நம்ம கருப்பசாமி. ஒவ்வொரு நாள் ராத்திரியும் பார்த்தீங்கன்னா கோயிலில் அழகருக்கு பூஜை முடிச்சுட்டு அந்த சாவியை கொண்டு வந்து நம்ம கருப்பசாமி கிட்ட தாங்க கொடுப்பாங்க. சித்திரை திருவிழா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அழகர் கிளம்புவார்ல, அப்போ என்னென்ன பொருள் எடுத்துகிட்டு போகிறோம் அத்தனை அணிகலன்களோட லிஸ்ட்டுமே கருப்புசாமி முன்னாடி வாசிப்பாங்கங்க. திருப்பி வரும்போதும் அந்த லிஸ்ட்டு சரியாக இருக்கான்னு சரி பார்க்கணுமா இல்லையா? அதுவும் திரும்ப வாசிச்சு தாங்க உள்ளேயே போவாங்க. கருப்புசாமி ரொம்ப கண்டிப்பான சாமி தாங்க. பொய் சொன்னால் தண்டனை. பல கிராமங்களில் தீர்க்க முடியாத வழக்குகள் கருப்பசாமியோட முன்னாடி தீர்த்து வைக்கப்பட்டிருக்குங்க. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா கருப்பசாமி எப்படி நம்ம அழகர் கோயிலுக்கு வந்தார் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு மலையாள அரசர் வந்து அழகரை பார்த்துட்டு அவர் அழகுல மயங்கி அவரோட சக்தியை எப்படியாச்சும் கவரணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாரு. அதுக்காக ஒரு 18 மந்திரவாதிகளை அனுப்புகிறாரு. அவருக்கு துணையாக நம்ம ஐயப்பனோட கோயிலில் இருக்கிற கருப்பசாமியையும் கூட அனுப்புகிறாரு. இவங்க எல்லாருமே வராங்க. ஒரு நாள் நைட்டு கோயிலுக்குள்ளே நுழைஞ்சிடுறாங்க. யார் கண்லேயும் தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக கண்ணில் வந்து ஒரு மையை வச்சுட்டு அந்த 18 மந்திரவாதிகளும் கருவறைக்குள்ளே போய் மந்திரம் ஜபிச்சு அழகரோட சக்தியை கவர்றதுக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. அந்த நேரத்தில் என்ன பண்ணுறாரு அழகர்னா, அந்த அர்ச்சகரோட கனவுல போய் சொல்லிடுறாரு, இந்த மாதிரி மந்திரவாதிங்க வந்திருக்காங்க அப்படின்னு. அர்ச்சகர் காலையில் தழுகை பண்ணும்போது என்ன பண்ணுறாரு, பொங்கலில் பயங்கர தூக்கலாக மிளகெல்லாம் போட்டு தீப தூபத்தில் நல்ல வர மிளகா மிளகாலாம் போட்டுட்டு வெளிப்பக்கமாக கதவை மூடிடுறாருங்க. அந்த புகைக்கும் வாசனைக்கும் மந்திரவாதிங்க கண்ணில் இருந்த மையெல்லாம் கலைஞ்சிருச்சு. அது வரைக்கும் மை இருந்த வரைக்கும் யாருக்கும் கண்ணுக்கும் தெரியாமல் மறைஞ்சிருந்தவங்க எல்லாருக்கும் வெளிப்பட்டுட்டாங்க. உடனே என்ன பண்ணுவாங்க, மக்கள் எல்லாம் சேர்ந்து அவங்கள பிடிச்சி ஒவ்வொரு படிக்கட்டுலேயும் ஒவ்வொருத்தரை வதம் பண்ணி அடக்கம் பண்ணிடுறாங்க. கூட வந்த நம்ம கருப்பசாமி என்ன பண்ணுறாருன்னா, அழகரோட அழகுல மயங்கி இனி என் வாழ்நாள் முழுக்க அவருக்கு காவலனாக இருப்பேன், அழகரோட அழகுக்கு நான் அடிமை அப்படின்னு சொல்லி அந்த நாள்ல இருந்து இன்ன வரைக்கும் அழகர் கோயிலில் 18ஆம் படி கருப்பசாமி காவலாக நிற்கிறாருங்க. அழகரோட சக்தி, அழகரோட செல்வம், பொருள் எல்லாமே இன்றைக்கி பாதுகாப்பாக இருக்குன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நம்ம 18ஆம் படி கருப்பசாமி தாங்க. நம்ம அழகர் கோயிலோட கண்ட்ரோலே அவர் கையில் தான் வச்சுக்கோங்களேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.